என் பேர் ஹேமலதா. நான் வந்து திருவான்மியூர்லேருந்து வர்றேன். எப்படி சொல்கிறதுனே தெரியல. எங்கள் சன்னு வந்து மேரேஜுக்கு ஒத்துக்கிறவே மாட்டேன்றாரு. எப்படியாவது அவருக்கு வந்து மேரேஜ் பண்ண நான் எல்லா கோவிலுக்கும் டெம்பிள்லாம் போயிட்டு லாஸ்ட்டாக கேப்டன் சுவாமியை வந்து நான் பார்த்து என் மனசார வேண்டிக்கிட்டேன், சுவாமி உண்மையான கோரிக்கை நீங்கள் நிறைவேற்றுங்க அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட நான் வேண்டினேன்.
பொறுமையாக சொல்லுங்க.
அதை வந்து நிறைவேற்றி வச்சார். இவரை கேப்டன் சுவாமி கிட்ட வந்துட்டு போய் ஒரு வாரத்திலே எங்கள் சன்னு வந்து ஓகே சொல்லிட்டாரு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்து, இது நிறைவேறினா நான் வந்து ஸ்வீட் பண்ணி இங்கே கேப்டன் சுவாமி இங்கே சமாதியில் கோ கோயம்பேட்டில் வந்து நான் எல்லாத்துக்கும் மக்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி நேர்ந்துக்கிட்டேன். அது நான் கோரிக்கை வந்து நிறைவேறவும் இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் நான் வந்து ஸ்வீட்டு கொடுத்தேன் வந்து கேசரி சேர்ந்து. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் எங்கேயும் போகலை, நம்மளை விட்டு, நம்மளுடைய கோரி நம்மளுக்காகவே வாழ்ந்து நம்மளுக்காகவே இங்கே இருக்கிறாரு கோயம்பேட்டில். இன்னைக்கு வந்து பார்த்தது ரொம்ப சந்தோஷம். மேடத்தையும் பிரேமலதா மேடத்து கூட தான் இருக்கார் கேப்டன், எங்கேயும் போகலை, இங்கே தங்கி நம்மளுக்காகவே அவர் வந்து கடவுள் கடவுள் கடவுளோட கடவுளாக இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு நான் வந்து பார்த்தது ரொம்ப சந்தோஷம். இங்கே வந்தது எப்பயுமே அவர் இருப்பார். நம்ம கடைசி வரைக்கும் எல்லா மக்கள் வந்து அவர்கிட்ட வந்து கோரிக்கை நிறைவேற்றி அவருடைய எண்ணங்களையும் செயலையும் நம்ம கண்டிப்பாக நிறைவேற்றணும். அவர் நம்மளுக்கு சாமி தான். அவர் எங்கேயுமே போகல, இங்கே தான் இருக்கிறாரு.
எங்கே போயிருந்தாலும்
கேப்டன் சுவாமி எங்கேயும் போகல, நம்மளுக்கு சாமியாக இருந்து நம்ம கூட தான் இருக்கிறாரு.
நம்ம கூட தான் இருக்கார்.
நம்மளுடைய குறைகளை நிறைவேற்றவோ பிரேமலதா மேடம் கூட இருக்கிறாரு.
எல்லாம்.
அவங்களையும் நான் பார்த்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அவர் வந்து மனிதர்களாக வாழ்ந்து மனுஷனோட.